அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. பச்சை பயிறு, ராகி, கருப்பு சுண்டல், உளுந்து தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு 1/4 கப்பு கருப்பு சுண்டல், 1/4 கப்பு பச்சை பயிறு, 1/4 கப்பு ராகி, 1/4 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சிருந்த ராகி, பச்சை பயிறு, கருப்பு சுண்டல், உளுந்து எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு 4 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. ஒரு 8 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிகட்டிட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சுருந்த எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. அதோட இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய்க்கு பதிலாக வரமிளகா கூட நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு எப்பயும் நம்ம தோசை மாவுக்கு தான் அரைக்கிற மாதிரி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா தோசை மாவு பதத்துக்கு பச்சைப்பயிறு, ராகி, கருப்பு சுண்டல், உளுந்தை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றியாச்சு. மாற்றிட்டு இப்போ மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கரைச்சி வச்சாச்சு. தோசை உடனே ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவு நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த தோசை ஊற்றிக்கலாம். தோசை இழுக்கிறதுக்கு நல்லா வரும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் தோசை. இது நம்ம வெங்காயம் சேர்த்து அடை ஊற்றுற மாதிரி கூட எப்பயும் ஊற்றி எடுத்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். இப்போ நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். நல்லா ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் உள்ளேயும் வெளியும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு பக்கம் வெந்து வந்துருச்சு. இப்போ தோசையை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். தோசையை திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். தோசையை திருப்பி போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தோசையை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். தோசை ரெடி. பச்சைப்பயிறு, ராகி, கருப்பு சுண்டல், உளுந்து தோசை ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்போ அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். தோசையை நல்லா இழுக்கிறதுக்கு வரும். தோசை ஊற்றியாச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் உள்ளேயும் வெளியும் ஊற்றிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு தோசை நல்லா வேகட்டும். தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தோசையை நம்ம ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம்.
இப்போ தோசை ரெடி. பச்சைப்பயிறு ராகி கருப்பு சுண்டல் உளுந்து தோசை ரெடி. இப்போ எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது சட்னியோடையும் சாப்பிட்லாம். நல்லா காரமாக இருந்துச்சுன்னா அப்படியே கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஹை ப்ரோட்டீன் ஃபைபர் ரிச்சாக இருக்கிறதுனால இந்த தோசையை நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இந்த தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.